GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.
கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் சார்?
இப்போ பொதுவாகவே 2025 இப்போ யாருக்காச்சும் ராகு தசை நடக்குதோ, இல்லை சனி தசை நடக்குதோ, இல்லை குரு தசை நடக்குதோ, செவ்வாய் தசை நடக்குதோ, இந்த தசா புத்தி அந்தரம் நடந்துச்சுன்னா மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா திடீர் திடீர்னு முடிவை மாற்றுவாங்க. இவங்க மாற்ற மாட்டாங்க, யாராவது ஒருத்தர் மாற்ற வைப்பாங்க. அவங்க நண்பரோ இல்லை கணவரோ இல்லை மனைவியோ இல்லை சூழ்நிலைகளோ எப்படி இருக்கும் அப்படின்னா,
குறிப்பாக வந்து தாயுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை.
கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக லாபம் காட்டக்கூடிய அமைப்பு. அதனால் நிறைய பொருள் சேர்க்கை ஏற்படும். பொருள் சேர்க்கை வருதுனாவே தொழில் நல்லாயிடும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை தீந்துடும்.
அவசரப்பட்ட ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா அதனால் வரக்கூடிய கடன் சார்ந்த விஷயங்கள் இல்லை உடல் சார்ந்த விஷயங்கள், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பரை நோயாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
கும்பகோணத்தை சுற்றியுள்ள 9 நவகிரகங்களையும் ஒரே நாளில் பார்த்துட்டு வரணும். ஒரே நாளில் ஒரு தரிசனம் பண்ணாவே.
பழைய பகைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் இறங்கி போய் பேசி சால்வ் பண்ணிக்கிறது தான் கும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
IBC பக்தியின் astrologers round table 2024 title sponsor GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது. கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் சார்?
2025 கும்பராசி. இந்த செவ்வாய் தசை, ராகு தசை, குரு தசை நடக்கக்கூடியவங்களுக்கு இவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் இப்போ பொதுவாகவே 2025 இப்போ யாருக்காச்சும் ராகு தசை நடக்குதோ, இல்லை சனி தசை நடக்குதோ, இல்லை குரு தசை நடக்குதோ, செவ்வாய் தசை நடக்குதோ, இந்த தசா புத்தி அந்தரம் நடந்துச்சுன்னா மட்டும் கவனமாக இருக்கணும். ஏன்னா திடீர் திடீர்னு முடிவை மாற்றுவாங்க. இவங்க மாற்ற மாட்டாங்க, யாராவது ஒருத்தர் மாற்ற வைப்பாங்க. அவங்க நண்பரோ இல்லை கணவரோ இல்லை மனைவியோ இல்லை சூழ்நிலைகளோ எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் முடிவே எடுக்கலை, ஆனால் முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு கொண்டா தள்ளப்படுவாங்க. அது மட்டும்தான் கவனமாக இருக்கணும். மற்றபடி இந்த கும்பராசி இந்த 2025 அமோகமாக இருக்கும். ஆனாலும் அந்த ராகுதசையோ என்ன பண்ணுவோம், சடனாக என்ன எப்படி நடந்துச்சுன்னே தெரியலம்பாங்க. நான் ஒரு கார் வாங்க போகிறேன், எப்படி தான் கார் உடனே அவங்க கார் அந்த இதுலேயும் பேசி லோன் கொடுத்துருவாங்க. எதிர்பார்த்த மாதிரி இருக்குமானா எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. அப்போ இந்த ராகு தசை, இந்த குரு தசையோ குரு புத்தியோ, ராகு தசையோ ராகு புத்தியோ, கேது தசையோ கேது புத்தியோ, சனி தசை சனி புத்தியோ நடந்துச்சுன்னா இந்த 2025 முடிவு எடுக்கும்போது ஒரு தடவைக்கு 2 தடவை இல்லை 100 தடவை முடிவு எடுத்து எடுங்க. அது என்ன முடிவு எடுத்தாலும் ரொம்ப பொறுமையாக முடிவு எடுங்க. அவசரப்பட்ட ஒரு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதனால் வரக்கூடிய கடன் சார்ந்த விஷயங்கள் இல்லை உடல் சார்ந்த விஷயங்கள், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பரம்பரை நோயாக இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. என்ன நோயின்னே தெரியாமல் ஒரு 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 6 மாத காலத்திற்கு மருந்து எந்த மருந்துமே எடுத்துக்காது.
இந்த கும்பராசிக்கு அப்படி ஒரு நிலை வருது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா 2020 ஜனவரிலேருந்து ஜூலை வரைக்குமே, ஜூலை 30ஆம் தேதி வரைக்குமே நமக்கு போராட்டமான ஒரு சூழ்நிலை, உடல் உபாதைகள் மட்டும்தான். மற்றபடி இந்த ஜாதகத்துக்கு உண்மையிலே இந்த கும்பராசிக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல காலம்தான். ஆனால் நான் முடிவே எடுக்க மாட்டேன். ஆனால் என்னை வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை கொண்ட தள்ள போது ரொம்ப ரொம்ப ஒரு இடம் வாங்க போகிறீங்களா, ஒரு வீடு வாங்க போகிறீங்களா, இல்லை சொத்து வாங்க போகிறீங்களா, ஒரு ஃப்ளாட் வாங்க போகிறீங்களா, ஒரு தடவைக்கு 100 தடவை ஒரு லாயர்கிட்ட கொடுத்துட்டு ஒரு சிவிலில் பாருங்கள், ஒரு தடவைக்கு 2 தடவை பாருங்கள், நல்லாயிருக்கும். இல்லைன்னா லிட்டிகேஷன் சம்மந்தப்பட்ட, கோர்ட்டு கேஸ் சம்மந்தப்பட்டது அலைய வேண்டியிருக்கும். சம்மந்தமே இல்லாமல் அலைவாங்க. இவங்க பணத்தை கொடுத்துட்டு இடத்தையும் வாங்க முடியாமல் இந்த கோர்ட்டு கேஸ்னு அலையக்கூடியது இந்த கும்பராசி. எல்லாமே அமையும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டியது இந்த 2025 இந்த கும்பராசி.
கும்பராசிக்காரர்களுக்கு 2025 உடல் உபாதைகள் இருக்கும், நிச்சயமாக இருக்கும். மன உளைச்சல் இருக்கும். குறிப்பாக வந்து தாயுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை, அவர்களுக்கு நிச்சயமாக தேவை. வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. மேலே சொல்லணும்னா அவர்கள் வந்து முக்கியமாக வந்து இந்த கிரகப்பெயர்ச்சி காலங்களில் அண்ணன் சொன்ன மாதிரி திருநள்ளாறு மட்டுமல்ல, கும்பகோணத்தை சுற்றியுள்ள 9 நவகிரகங்களையும் ஒரே நாளில் பார்த்துட்டு வரணும். காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே ஒரே நாளில் ஒரு தரிசனம் பண்ணாவே கும்பத்துக்கு நல்ல யோகம். அதை மட்டும் அவங்க செஞ்சால் போதும், எந்த பாதகமும் ஏற்படாது.
கும்பம் இவங்களும் சனி தான் அதிபதி. கும்பத்துக்கு தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது மட்டும்தான் கான்செப்ட். அது அவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணிப்பாங்க. ஏன்னா ரொம்ப உஷார் அவங்க. கரெக்டாக மெடிசன்ஸ் எல்லாம் அக்யூரேட்டாக எடுக்கக்கூடியவங்க கும்பம். அது இல்லைனாலும் அவங்க கூட அதை போல் ஆளுங்க இருப்பாங்க. அது சாதாரண ஏழை வீடாக இருந்தாலும் அவங்கள டேக் கேர் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக லாபம் காட்டக்கூடிய அமைப்பு. அதனால் நிறைய பொருள் சேர்க்கை ஏற்படும். பொருள் சேர்க்கை வருதுனாவே தொழில் நல்லாயிடும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை தீந்துரும், அனுகூலம் காணப்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைங்க ஃபேமிலியில் ஒரு தொந்தரவு எல்லாம் சால்வ் ஆகிடும். அதே சமயம் பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அடுத்தது கணவன் மனைவிக்குண்டான பிரச்சனைகள் படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்தது கும்பத்துக்கு வந்து பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனையெல்லாம் படிப்படியாக மூதாதையர் சொத்தெல்லாம் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு. தேக ஆரோக்கியத்தில் அவங்க தான் நான் ஏற்கனவே சொன்னேன் பிரச்சனை இருக்கும், அதை நான் உஷாராகவே இருப்பாங்க. பழைய பகைகள் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் இறங்கி போய் பேசி சால்வ் பண்ணிக்கிறது தான் கும்பத்துக்கு ரொம்ப முக்கியம். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ திருக்கணிதப்படி அவங்களுக்கு சனி மாறினா கூட ஏழரை சனி இன்னும் இருக்கிறது 2.5 வருஷம் என்பது ஞாபகத்தில் வச்சுக்கணும். வாக்கியப்படி 3.5 வருஷம். கும்பராசிக்காரர்கள் வாகனத்தில் கொஞ்சம் கவனம், தேகாரோக்கியத்தில் கவனம். மற்றபடி ப்ரமோஷன், பேர், பதவி, புகழ், கௌரவம், புது தொழில் தொடங்குது, கூட்டு தொழிலேருந்து தனியாக வந்து தொடங்குறது, இதெல்லாம் கும்பத்துக்கு ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். இளம் வயதை சார்ந்த கும்பராசிக்காரர்கள் நண்பர்களோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது ஒரு பழக்கத்துக்கு நம்மளை அடிமைப்படுத்துறதுக்கு யாராவது நம்மளை புகழ்ந்து பேசி பண்ணி விட்டுருவாங்க.
உன்ன மாதிரி முடியுமா, உன்ன மாதிரி இது பண்ண முடியுமா, உன்ன மாதிரி டான்ஸ் ஆட முடியுமா, உன்ன மாதிரி பாட முடியுமா, நீ இப்படி இருக்கணும், நீ அப்படி இருக்கணும்ன்ட்டு புகழ் போதைக்கு போதைவியை கொஞ்சம் கொண்டு வந்து விட்டுருவோம். அதில் மட்டும் கும்பம் கவனமாக இருந்தால் போதும், மற்றபடி எல்லாத்துலேயும் டேக்கப் ஆகிடும்.
IBC பக்தியின் astrologers round table 2024 title sponsor GowDurbar. பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம். Powered by Sri Murugan travel agency. 23 கிளைகள், 36 வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். மூவி பார்ட்னர் விடுதலை பார்ட் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
GowDurbar பாரம்பரிய ஆயுர்வேத முறையில் தயாரிக்கப்பட்ட சுத்தமான பூஜை பொருட்கள், புனிதமான தீபம், தூய்மையான தூபம்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
RS infotainment Elred Kumar தயாரிப்பில் வெற்றிமாறன் இயக்கத்தில் விடுதலை 2 வெற்றி நடை போடுகிறது.